Hello all, welcome back to TN Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் TN Job Seekers வந்துடலாம். இன்றைக்கி ஃப்ரெஷ் பிரிண்ட்ஸில் விட்டுருக்க இமெயில் மார்க்கெட்டிங் கோஆர்டினேட்டர் ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து WORK FROM HOME job தான், ரிமோட் ஜாப். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட் எடுத்த உடனே அந்த ஃப்ரெஷ் பிரிண்ட்ஸ் பற்றி ப்ரீஃபான ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனிஸ் அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிரிண்ட் பண்ணுறதுல தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இது வரைக்கும் தௌசண்ட்ஸ் ப்ளஸ் டிசைன்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 500 ப்ளஸ் பிராண்டட் கூட ஒர்க் பண்ணி அவங்களுக்குமே டிசைன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு நல்ல பிரிண்டிங் கம்பெனியில் டாப்பில் உள்ள கம்பெனி தான் இது. தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 35,900 per month வாங்குவீங்க. அதுவும் ஒரு freshers, எனி டிகிரி படித்த எல்லாருமே எலிஜிபிள் தான். எடுத்த உடனே நீங்கள் 35,900 வாங்குறது ரொம்ப ரொம்ப பெரிய சேலரி தான். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸோ எக்ஸ்பீரியன்ஸோ யாருக்குமே கிடையாது. அண்ட் வீக்லி 5 டேஸ் மட்டும் தான் ஒர்க். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் 1 September 2024. இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அண்ட் எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. இந்த மாரி கம்பெனிலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Detailed eligibility criteria, application process எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு 1 செப்டம்பர் 2024க்குள்ளார அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்க்ளைமர்லாம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் அப்டேட்டட் ரெஸ்யூமே வந்து எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் டெம்ப்ளேட் வந்து போட்டிருக்கேன். ஸோ அது வந்து ATS score படி 90% அக்யூரசி உள்ள ரெஸ்யூமே மாடல் தான். ஸோ அதேமாரி உங்களோட ரெஸ்யூம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ரெஸ்யூமே, நான் வந்து டுட்டோரியல் மேக் பண்ணி போடுறேன். அண்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பிரிண்ட்ஸில் தான் விட்டுருக்காங்க. Email marketing coordinator, employment type, work from home job, remote job and job category private sector, various vacancies இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸ் ஆன்லைனில் தான் இருக்கும். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Last date 1 September. Shift day shift தான். இதோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இமெயில் மார்க்கெட்டிங் கோஆர்டினேட்டர் தான். நீங்கள் வந்து டிசைனோ இல்லை பிராண்ட் கூடயோ ஒர்க் பண்ணி கஸ்டமைஸ் பண்ண போகிறது இல்லை. ஜஸ்ட் வந்திருக்க இமெயில் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் தான். உங்களுக்கு வந்து ஆன் ஜாப் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்து எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. மோஸ்ட்லி எந்த டிஸ்கிரிப்ஷனுமே நமக்கு புரியாது. ஸோ அவங்க ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் லேர்ன் பண்ணுவோம். ஸோ அதனால் அப்ளை பண்ணிடுங்க. வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது இந்த போஸ்ட்டுக்கு. அண்ட் இதுக்கு சேலரி 58,500 per month வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவே நல்ல சேலரி தான். ஒரு ஃப்ரெஷருக்கு ஃபஸ்ட்டு தம்ப்நெயிலில் இருக்க மாதிரி 35,000லேருந்து 58,500 per month உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாரி போடுவாங்க. ஸோ இது வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம், உங்களோட ஸ்கில் செட்டை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா any graduate in any stream சொல்லியிருக்காங்க. எந்த பேட்சாக இருந்தாலும் எலிஜிபிள் தான். Freshers and experienced candidate apply பண்ணலாம். இதுக்கு நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா strong collaboration and communication skills இருக்கணும். அண்ட் ஃப்ளூயன்சி இன் இங்கிலீஷ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஃப்ளூவெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கம்பெனிக்கு போனால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ மற்ற ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு short லிஸ்ட் ஆகுவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபர்தர் ரவுண்ட்ஸ் ஆஃப் இன்டர்வியூ இருக்கும். அப்போ மட்டும் இந்த ஃப்ரெஷ் பிரிண்ட்ஸ் கம்பெனி பற்றி ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஸ்கில் செட்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஏதாவது டுட்டோரியல் பார்த்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கோடிங் ஒரு பைத்தானுக்கு டுட்டோரியல் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏதாவது வீடியோஸ் வந்து இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுவோம். எல்லாமே ஜென்ரல் நாலேஜ் ஸ்கில்ஸ் மாதிரி தான். And name of the post வந்து இமெயில் மார்க்கெட்டிங் கோஆர்டினேட்டர். இதுக்கு 18 இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். ஃபஸ்ட்டு short லிஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அசஸ்மெண்ட் இருக்கும், ரிட்டன் டெஸ்ட் ஒரு டெலிஃபோனிக் இன்டர்வியூ இருக்கும். அது எல்லாமே ரெஸ்யூமே பார்த்து short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாமே இருக்கும். டேட் அண்ட் டைம் எல்லாமே நீங்கள் short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் வந்து registered email address or mobile நம்பருக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. அடிக்கடி நீங்கள் ஃபாலோ அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு 1 ருபி கூட யாருக்குமே சார்ஜ் பண்ணலை. அண்ட் நீங்கள் இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் பிரிண்ட்ஸோட கெரியர் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஸ்பெசிஃபிக்கான ஜாப் ரோலுக்கும் அப்ளை பண்ணலாம். நான் கொடுத்துருக்கிறது டைரக்ட் லிங்க். செப்டம்பர் 1 அப்ளை பண்ணிவிடுங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே லிங்க் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிங்கன்னா டைமர் ரன் ஆகும். அதுக்கப்புறம் லிங்க் அப்பியர் ஆகும். லிங்க் அப்பியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிளிக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் வந்தாச்சு. இமெயில் மார்க்கெட்டிங் கோஆர்டினேட்டர், இது ரிமோட் ஜாப் தான், இந்தியாவில் விட்டுருக்கிறது. அப்ளை now button டாப்லேயே இருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த டிரைவ் மார்க்கெட்டிங் இனிஷியேட்டிவ்ஸ் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க டைம் இருந்துச்சுன்னா. அண்ட் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன, பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும், உங்கள்கிட்ட என்னென்ன பர்சனாலிட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் காம்பன்சேஷன் அண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா $700 per month. அப்போ $100 நம்ம ஊர் காசுப்படி 8,500 ரூபாய் கிட்ட வரும். அண்ட் $40 வந்து NSA வந்து கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது. இது அணியில் ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் லேர்னிங் என்வாயன்மெண்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இது WORK FROM HOME role தான். அண்ட் பார்த்தீங்கன்னா 12:30 PMலேருந்து 9:30 PM வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு மிட் ஷிஃப்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ நைட் ஷிஃப்ட் கிடையாது, day shift. Apply for the ஜாப்ல first name, last name, email address, உங்கள் கான்டாக்ட் நம்பர் அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த ATS score உள்ள ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிக்கோங்க. லிங்க்டின் ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா அதையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. Once or twice read out பண்ணிட்டு என்னென்ன கொஷின் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. அண்ட் இந்த ஷிஃப்ட் டைமுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளான்னு கேட்டிருக்காங்க. கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இருந்தால் தான் short லிஸ்ட் பண்ணுவாங்க. யாருமே HR உட்காந்து எல்லா அப்ளிகேஷனையும் ரீட் பண்ணி short லிஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்பெசிஃபிக் கீவேர்ட்ஸ் வந்து அந்த ரெஸ்யூமேல இருந்துச்சுன்னா அந்த டெம்ப்ளேட் வச்சு தான் வந்து AI artificial intelligence insert பண்ணியிருப்பாங்க. அது அந்த கீவேர்ட்ஸ் உள்ளதை மட்டும் ஃபில்டர் பண்ணி ஹெச்ஆருக்கு வந்து சென்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபர்தர் ரவுண்ட்ஸ் எல்லாமே வந்து contact number or else email மூலியமாக இன்டிமேட் பண்ணுவாங்க. அதனால கீவேர்ட்ஸ் மட்டும் உள்ள மாதிரி ரெஸ்யூமே 1 பேஜில் மட்டும் அட்டாச் பண்ணி நீங்கள் சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. அதுலேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ப்ரொவைட் ஆகிடும். எப்படி அப்ளை பண்ணுறது, ஃபர்தர் ரவுண்ட்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே இமெயிலில் வந்து நோட்டிஃபை பண்ணிடுவாங்க. அண்ட் அதுலேருந்து நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.